இலக்கிய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜே சொல்கிற ஒரு பாசிட்டிவ் கோட்டோட ஆரம்பிக்கிறேன். அதாவது மனசு விரியறதுக்கு எல்லையே கிடையாதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. ஒரு அது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்டும் கொடுத்துருப்பாரு, but let's take the positive aspect, ரைட்டா? ஸோ அதை சுருங்குறதுக்கு எல்லையே கிடையாதுன்னு இருப்பாரு. நான் மனசு விரியறதுக்கு எல்லையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த மனசு விரிய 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 ஒருத்தர் வந்து எங்கே போய் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு கதைக்கு இந்த ஒரு கதை உதாரணம். அப்படிதான் நான் திங்க் பண்ணுறேன். ஸோ கி.ராக்கு one of the notorious thing is like வசவு நிறைய யூஸ் பண்ணுவாருங்கிறது. அவர் அந்த வசவோட அர்த்தத்தோட கிடையாது, சும்மா கொலோக்கியலாக இங்கே எஃப் வேர்ட் யூஸ் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கதையை அப்படி தான் ஆரம்பிக்குது. மூதேவி மூதேவி அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். அது என்னன்னா, ஒரு சின்ஸ் டாக்கிங் அபவுட் ஃபியூடலிசம் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கனால, அந்த ஒரு நிலப்பிரபுத்துவ காலகட்டத்தில் ஒரு பெரிய முதலாளி எப்படி தன்னோட தனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் கதை ஆரம்பிக்குது, சரியா? ஸோ அந்த கதையில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பஞ்சம் பழக்க வேற ஊர்லேருந்து ஒருத்தர் வந்தவர், ஒரு பதிமூணு பதினாலு வயசு பையன் வர்றான். ஸோ நான் கதையோட அவரை டிபிக்ட் பண்ணுற அழகை நான் அப்படியே சேர்ந்து சேர்ந்து சொல்கிறேன். ஸோ அவர் எப்படி பார்க்குறாருன்னா, அந்த பையனை வந்து இந்த மாதிரி நிறைய பேரை வேலைக்கு வச்சிருக்கவங்களும் சில பேரை பார்த்தோன்னே வந்து they will be able to identify, இவன் வந்து நமக்கு சூட்டபுளாக இருப்பானா மாட்டானா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமும் ஒரு டெஸ்ட் வேறு வைப்பாங்க. ஸோ இது படிக்கும்போது எனக்கு வந்து நம்ம இது படித்தோம் இல்லையா, நா பிச்சமூர்த்தி வந்து ஞானப்பாலில் வந்து தவசி பிள்ளை வந்து லிங்கக்கட்டியை பார்த்தோன்னே ஒரு அசஸ் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவனை பார்த்துட்டு அடுத்த டெஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. வீட்டுக்கு போய் அந்த வீட்டம்மா வந்து சாதம் சோறுலாம் போடுவாங்க. ஸோ அது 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 கைண்ட் ஆஃப் இன்டைரக்ட் டெஸ்ட். அவன் எப்படி சாப்பிட்றான், என்ன மாதிரி சாப்பிட்றான் அப்படிங்கிறப்போ ஒரு நல்ல ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்பார் கி.ரா வந்து. இவன் வந்து சாப்பாடு வேணும் வேணும் வாங்கி சாப்பிடுவான். ஸோ அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி இவன் ருசிக்கு சாப்பிடல வயிற்றுக்கு சாப்பிட்றான், வேலை பார்ப்பாங்கிற மாதிரி ஒரு ஒரு திங்கிங் அவருக்கு வரும். அதே சமயம் அவன் உ- உடுத்திருக்க உடையெல்லாம் பார்ப்பான், எல்லாம் செம்மனா இருக்கும், இவன் கரெக்டான ஆள் வேலைக்குன்னு சொல்லி வேலைக்கு சேர்த்துருவான். ஸோ வேலைக்கு சேர்த்ததுக்கு அப்புறமும் அவன் நல்லா வேலை பார்ப்பான். அப்போ அப்போ இருக்கிற சில முறைகள், நீ எப்போ தான் வந்தாலும் சித்திரையில தான் ஸ்டார்ட் ஆகும், கிக் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அவனும் வந்து பல்ல கடிச்சிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் எப்படி வேலை பார்ப்பாங்கிறது நல்லா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. இந்த சென்ஸ் லைக் இன்னும் பதினோரு மணிக்கு போய் படுத்தா காலையில் நாலு மணிக்கு ஒருத்தன் வந்து காலைல எட்டுனா தட் எத்தனா தான் எந்திரிக்க முடியுங்கிற அளவுக்கு அவன் வேலை பார்த்துட்டு இருப்பான். ஸோ அப்படி வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு ஆம், ஊருக்கு போகிறேன் அப்படிமா, மாதத்துக்கு முந்நூறு மூணு ரூபான்னு சொல்லி முப்பத்தாறு ரூபா கொடுத்துட்டு அவர் நல்லா ட்ரீட் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து நல்லா வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு மற்ற யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், மற்ற ஜமீன்தார்கள்ட்டையோ, ஏன்னா வந்து அவங்க இவனை கூட்டிகிட்டு போயிடுவாங்கங்கிற ஒரு பயங்கிற மாதிரி. ஸோ அவன் அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு ஒரு மூணு மூணு வருஷம் கழிச்சு வருவான். மூணு வருஷம் கழிச்சு வரும்போது மறுபடியும் அவர்கிட்டயே வேலை செய்ய. அதுக்கு முன்னாடி என்ன காமிப்பாங்கன்னா, ஸ்லைட்டாக அவன் வேர் ஹீஸ் இன்ட்ரெஸ்டட்ங்கிற மாதிரி, அதாவது அவனுக்கு இந்த பாட்டு அந்த நாடகங்கள் பார்க்கலாம் பிடிக்கும், அவனுக்கே உரிய ஒரு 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 இயல்பான தன்மை இருக்கும், அதில் போய் லைக்கிறது லை லைத்து இருக்கிறதுல. ஸோ அதில் இன்வால்வ் ஆகும். அவரோட வந்து எப்படின்னா ஒரு ஏழு நாள் கண்டினியூஸாக படுக்காமல் அடுத்து ஒரு ஏழு நாள் ஃபுல்லாக படுத்துருவான். I don't know whether it's physically possible, but அது கதையில் வரும் அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு வேலை பார்க்குற ஒரு ஆள். ஸோ ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்துடுவான். வந்து மூணு வருஷம் கழிச்சு வருவான். வந்துட்டு இது பண்ண ஆரம்பிச்சிருவான். என்ன சொல்கிறது, அவர்கிட்டே போக மாட்டான், இங்கே எங்கேயும் வேலை பார்த்துட்டு இருப்பான். கடைசியில் கல்யாணம் பண்ணிட்டு வருவான். அவர் பேரும் மாசாணம். ஸோ ஒய்ஃப் பேரும் மாசா மாசாணம் தான். ஸோ ஒரே பேர் உள்ள ஏதோ ஒரு ஐதீகம் இருக்கு போல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு மருத்துவம் பண்ணால் ஈஸியாக சீக்கிரம் குணமாகும் அப்படின்னு சொல்லி கிராமத்தாளெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வருவாங்க, சுளுக்கெடுக்க வருவாங்க. ஸோ இதில் ஒரு லைட்டாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. அவங்க வந்து வந்த ஊரில் வந்து சாமி ஆடிகள் மாதிரி, சாமி கொண்டாடிகள், சாமி கொண்டாடிகள்ங்கிற மாதிரி சொல்லி அது அது ஒரு லைட்டாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்புறம் அவர் வந்து அப்புறம் அந்த முதலாளிக்கு ஒரு பையனுக்கு ஏதோ அடிபடும், போய் விபூதி கொடுப்பாரு, அவன் சரியாயிருவான். அதெல்லாம் நல்லா அழகாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. டிப்பிக்கலாக வந்து உங்க கண்ணு முன்னாடியே வர்ற மாதிரி விபூதி அடிக்கிறது, கையை வச்சு அடிக்கிறது, அதெல்லாம் அழகாக இருக்கும். ஸோ அப்படியே முடிச்சுட்டு கடைசியில் வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்தில் வந்து மழை பொய்த்து போயிடும், வர வராது மழை. ஒரு ஒரு பர்டிகுலர் சீசனில் வர வேண்டிய மழை வராது. ஸோ அதுக்கான சடங்குகள்லாம் அழகாக இருக்கும். அது வந்து சயின்டிஃபிக்கலி கரெக்டாக இல்லையாங்கிறதெல்லாம் வேற, என்ன பண்ணுவாங்க கிராமத்தில் அப்படிங்கிற அதெல்லாம் சொல்லியிருப்பார். கோயில் பூஜை அது இதெல்லாம் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துலாம் லைட்டாக அப்படியே ஒரு ஒரு கோஸ்ட் பிகர் டர்ன் இந்த ஸ்டோரிங்கிற மாதிரி என்ன பண்ணுவான்னா, இவன் மாசாணம் அவனுக்கு வந்து எல்லாம் எல்லாம் தீந்துரும், எல்லாம் தானியங்கள்லாம் தீந்துரும், கடைசியில் சாப்பாடு இருக்காது. ஸோ மாசாணத்துக்கும் இவன் மேலே ரொம்ப அபிப்பிராயம் பெருசாக இருக்காது. ஏன்னா வந்து இவன் எல்லாம் ஃப்ரீயாக பண்ணிக்கிட்டு இருக்கான், சுளுக்கு எடுக்கிறதும் சரி, போய் சாமி இது பண்ணுறதும் சரி, திருநீர் கொடுக்குறதும் எல்லாம் சரின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணுவான், நேராக ஒரு கோயிலுக்கு போயிடுவான். அந்த அந்த கோயிலில் போயிட்டு அவனே ஒரு இது அதையும் டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார், படிச்சு பாருங்க நல்லாயிருக்கும். சபதம் மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு மழை வர்ற வரைக்கும் நான் வந்து சாப்பிட மாட்டேன், இங்கேயே தான் உட்காந்துருப்பேன்னு சொல்லி கண்ணை மூடிட்டு உட்காந்துருவான். So that's where the story takes turning big turning பாயிண்ட்ங்கிற மாதிரி நினச்சேன். ஸோ எல்லாரும் வந்து அது ஒரு அதிசயமாக பார்ப்பாங்க, ஒரு கேலியாகவும் அவனை இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, அவனை ஒரு சைஸாகவும் ட்ரீட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அப்படியே கதை ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியில் வந்து யாரெல்லாம் வந்து இதெல்லாம் கொடுக்க பார்ப்பாங்க, சாப்பாடு இதெல்லாம் அவர் வேண்டான்றவார். கடைசியில் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மழை பெய்யறதுக்கான சுச்சுவேஷனையும் ஃபஸ்ட்டு டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார், எப்போ பெய்யும்னு சொல்லிட்டு. அப்புறம் பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது எப்படி காக்காலாம் நடுவுலே திரும்பி வருது, இதுக்கு போன இறை தேடி போன போகிறது, அதுக்கப்புறம் வந்து தூக்கணாங்குருவி எப்படி வேகமாக கூடு கட்டுது, அந்த மாதிரிலாம் நல்லா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. ஸோ மழை வந்துடும். ஸோ மழை வந்ததுக்கப்புறம் அடுத்த சீன் வந்து அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி, கோயிலேருந்து எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி பார்த்தா அவருக்கு ஒரு புது வேட்டி இருக்கும். அந்த புது வேட்டி எப்படி வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியலங்கிற மாதிரி. அப்புறம் எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அந்த சிறு குடிசையில் எல்லாரும் இருக்கிற அளவுக்கு கூட இடம் இருக்காதுங்கிறனா எல்லாம் கிராமமே வந்துருச்சுங்கிற மாதிரி வந்து பால் குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பான். ஸோ குடிக்கும்போது ஒரு எனக்கு டச் பண்ண சீன் என்னென்னா, டச் பண்ண சீன் சார் ஒரு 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 ஹாஸ்யமாகவும் அதே சமயம் நெகிழ்வு நெகிழ்வாகவும் இருந்தது என்னென்னா, பெரிய முதலாளி இருக்கார் இல்லையா, அவர் ஹையர் பண்ணார் இல்லையா போது அவர் வந்து கொஞ்சம் குடிங்க அப்படிம்பாங்க, கிராமமே இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அழகாக இருக்கும். ஸோ இதை நான் எப்படி பொருத்தி பார்க்குறேன்னா, மறுபடியும் மறுபடியும் ஜே தான் வர்றாரு அன்ஃபார்ச்சுனேட்லி சொல்லி, அதாவது என்ன சொல்றது, once you truly open your mind, every time you truly open your mind, the world, a new world comes in front of youங்கிற மாதிரி. அவன் வந்து ஒரு பஞ்சம் பழக்க வந்தவன், அவன் இயல்பாகவே அவனுக்கு வந்து அந்த பொது பொதுவாக இருக்கிற வேலைகளை பண்ணணும், மற்றவங்களுக்கு எல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் அவன் ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். எப்படி நிற்கிறான்னா அந்த கிராமமே அவனுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் நிலைநிறுத்தல் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்பிள் ரியல் லைஃப்லையும் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் விக்கியில் வந்து ஜே எகெயின் அண்ட் எகெயின் எழுதிக்கிட்டே இருக்காரு. Like till today like Krishnammal Jeganathan ஒருத்தவங்களை கோட் பண்ணுறாரு ஜே. அஃப்கோர்ஸ் நம்ம காந்தி இருக்காரு. ஸோ எப்படி வந்து மனசு விரிய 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 நம்ம இன்னும் நிறைய பேரை போய் சேர்ந்து அடையிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை நல்ல உதாரணம் எனக்கு தோணுச்சு.